வணக்கம். உலகெங்கும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே மற்றும் ஜோதிட அபிமானிகளே, இந்த நல்ல நாளில் நாம் தொடர்ந்து கடகலக்கணம் பற்றி பார்த்து கொண்டுள்ளோம். இன்றைய பதிவில் கடகலக்கணமும் அதனுடைய 12வது விரயஸ்தானத்தை பற்றி நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த வகையில் நாம் பகை நட்பு என்ற அடிப்படையில் நாம் பார்த்து கொண்டுள்ளோம். இந்த 12ஆம் விரயஸ்தானம், கடகத்தின் 12ஆம் விரயஸ்தானம் மிதுனம். மிதுனத்தில் ஏற்கனவே நாம் சந்திரனுக்கு பகை, மாரகாதிபதி பாதகாதிபதி என்ற பட்டியலை பார்த்தோம். அதிகமான கிரகங்கள் சந்திரனுக்கு பகை பற்றி இருந்ததை பற்றி இந்த இந்திய பதிவில் பார்த்தோம். ஆனால் இன்றைய பாவக வரிசையில் நாம் இன்று முதல் 12வது பாவகம் கடகத்துக்கு மிதுனத்தை பற்றி பார்க்கும் பொழுது அந்த இடத்தில் அந்த மிதுனத்தில் பகை என்று எடுத்துக்கொண்டால் என்னுடைய செவ்வாயும் குருவும் புதனுக்கு பகை, அது புதன் வீடு. எனவே கடகத்தை பொறுத்தவரை ஏற்கனவே புதன் பகை என்று பட்டியலில் நாம் கடந்த பதிவில் பார்த்தோம். இந்த 12வது விரயஸ்தானத்தை பற்றி பார்க்கும் பொழுது இது மோட்சஸ்தானம், செலவினங்கள், மறுபிறப்பு, அயன சயன படுக்கை நித்திரை, சேமிப்பு, உடலில் பாதத்தை பற்றி சொல்லக்கூடிய ஒரு இதாகும். எனவே புதனை பற்றி நாம் நட்பு பகை பட்டியலில் புதனை பற்றி மிதுனம் இந்த 12ஆம் இடத்தினுடைய காரகத்துவை இதை கெடுப்பது இல்லாமல் அந்த புதனுக்கு உண்டான காரகத்தையும் இந்த 12ஆம் பாவகத்தினுடைய வீட்டுக்கு அதிபதியான புதன் மற்றும் அதை இணைந்த கிரகங்களுடைய புதன் நின்ற பாவக பலன்களையும் கெடுக்கும் மற்றும் அவர் நின்ற வீட்டுக்கு, அதாவது வீடு கொடுத்த அந்த கிரகத்தினுடைய பலனையும் கெடுக்கும், அதிபதியினுடைய கெடுக்கும். அந்த புதனுடன் இணைந்த கிரகங்களின் காரகத்துவங்களையும் புதன் கண்டிப்பாக 100% கெடுப்பார் என்பது உண்மை. ஏற்கனவே நான் ஒரு உதாரண ஜாதகம் இதை நிரூபித்துள்ளேன். இது அனுபவ ஜோதிடம் ஆகும். எனவே அடுத்தபடியாக நம்ம புதன் பொறுத்தவரை அதனுடைய நட்சத்திரங்களான ஏற்கனவே பார்த்தோம், ஆயில்யம், கேட்டை மற்றும் ரேவதி. ரேவதி மீனராசியிலும், கேட்டை விருச்சிகம் செவ்வாய் அதிபதியும், ஆயில்யம் கடகத்திலும் சந்திரனுடைய நட்சத்திரத்திலும் இருப்பது தெரியும். அந்த இடங்களில் இந்த இடங்கள் அனைத்துமே பகை பெறுகிறது. அதாவது ஆயில்யம் 4 கடகம் சந்திரன் பகை பெறுகிறார், கேட்டை 4 விருச்சிகம் செவ்வாய் பகை பெறுகிறார், ரேவதி மீனம் ராசியில் குரு பகை பெறுகிறார். எனவே புதன் நட்சத்திரத்தில் நிற்கும் அந்த இடம் புதனை பொறுத்தவரை பகை பெறுகிறார். நட்சத்திர அதிபதி அந்த பாவகத்தினுடைய அதிபதி. எனவே மிதுனம் பாதகாதி மாரகாதி சுபத்துவம் பாவத்தை பற்றி எடுக்கும் பொழுது இந்த நட்பு பகைதான் முன்னிலைப்படுத்தி நாம் இந்த பலன்களை பார்த்து கொண்டுள்ளோம். லக்னாதிபதியான கடகத்தின் சந்திரனாகப்பட்டவர் தாய் அனைவரையுமே அனுசரித்து செல்லக்கூடியவர். அவர் புதனை பகையாக எண்ணுவது இல்லை. ஆனாலும் புதன் ஆகப்பட்டவர் சந்திரனை பகையாகத்தான் பகைவர். எனவே 12ஆம் வீட்டுக்கு 3ஆம் வீட்டுக்கும் அதிபதியான நாம் மூன்றாம் வீட்டை பார்க்கும் பொழுது மூன்றாம் வீட்டை பலன்களை பார்ப்போம். இப்பொழுது 12ஆம் வீட்டுக்கு புதன் அதிபதி. அவர் 12ஆம் வீட்டுக்குரிய காரகத்துவங்கள் அனைத்தையுமே கெடுப்பதுடன் புதனுக்கு உரிய காரகத்தையும் அனைத்தையும் கெடும். புதனுக்கு சமமாக இருக்கக்கூடிய சூரியன் சுக்கிரன் நட்பாக இருக்கக்கூடியவராக இருந்தாலும் இந்த சமம் என்று சொல்லக்கூடிய புதனுக்கு செவ்வாய் குரு சனி ராகு கேது சமமாக இருந்தாலும் புதனாகப்பட்டவர் சந்திரனை மட்டுமே பகைவராக எடுத்துக்கொள்கிறார். எனவே புதனை பொறுத்தவரை ஒரே ஒரு கிரகம் பகை சந்திரன் மட்டுமே. எனவே கடகத்தினுடைய பலன்கள் நீங்கள் அனைத்து உலகெங்கிலும் உள்ள ஜோதிட கடக லக்கணத்தில் பிறந்தவர்கள் உடைய பலன்கள் கண்டிப்பாக கேட்டிருக்கோம். உங்கள் அனைவரையும் ஒரு இடத்தில் கூட்டி நாங்கள் பலன் கூறலாம் என்று ஒரு சிலர் கூறும் கூற்று ஒரு சாத்தியமானது அல்ல. எனவே உலகெங்கிலும் உள்ள கடக லக்கணத்தில் பிறந்தவர்கள் அதிகமாக இந்த கடல் கடந்து, அதாவது கடகம் என்பது கடல் ஜலராசி, அதே சமயம் விருச்சிகத்தில் பிறந்தவர்கள் அதுவும் ஜலராசி, மீனத்தில் பிறந்தவர்களும் ஜலராசி. இந்த 1 5 9 இந்த கடகத்திலிருந்து எடுக்கும் பொழுது 1 கடகத்திலிருந்து எடுக்கும் பொழுது 5ஆம் இடமானது விருச்சிகமாகும். அடுத்தபடி விருச்சிகத்திலிருந்து 5ஆம் இடம் மீனமாகும். திரும்பவும் மீனத்திலிருந்து 5ஆம் இடம் என்பது கடகமாகும். எனவே இது ஜலராசிகள் என்று அதிகபட்சமான இந்த 3 லக்கணத்தில் அதாவது பிறந்தவர்கள் கண்டிப்பாக கடல் கடந்து என இந்த ஜாதகர் அனைவருக்குமே அந்த கடல் கடந்து ஜீவனமும், அதாவது 10ஆம் அதிபதியை வைத்து ஜீவனங்களுக்காக கடல் அல்லது வெளியூர் தூர தேசங்களில் நிச்சயமாக தொழில் நிமித்தமாக தொழில் அமையும் என்பது உண்மை. எனவே இந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த புதனாகப்பட்டவர் 12ஆம் இடத்து பாவகத்தினுடைய பாவக இதை பார்த்து கொண்டுள்ளோம். எனவே 12ஆம் இடத்தினுடைய பாவகத்தினுடைய அதிபதியான புதனுடைய அனைத்து காரகத்துகளும் கெடும். எனவே இந்த வகையில் நீங்கள் பார்க்கும் பொழுது கடகம் மட்டுமல்ல, விருச்சிக லக்கணம் ராசி மற்றும் மீனம் லக்கணம் ராசி, இது என்னுடைய அனுபவ அனுபவ உடைய பலன்களாகும். இந்த வகையில் நான் எதிர்பார்த்த, நான் தேடிய, எமக்கு கிடைக்காதவற்றை நான் ஆய்வு செய்து இந்த ஒரு பதிவினை உங்கள் முன் சமர்ப்பித்து கொண்டுள்ளேன். உங்களுக்கெல்லாம் நிச்சயமாக வழிகாட்டியாக பயனாக இருக்கும். ஏன்னா கடகலக்கணத்தில் மட்டுமே 5 கிரகங்கள் பகையா, மற்ற பாவங்களில் 2 கிரகம் மட்டுமே. இதே பொழுது சொல்லக்கூடிய 12ஆம் கடகத்துக்கு 12ஆம் இடமான மிதுனத்தில் பகை செவ்வாயும் குருவும் மட்டும்தான், மற்ற கிரகங்கள்லாம் சமம் நட்பு இந்த பட்டியலே வருகிறது. ஆனால் கடகலக்கணத்தில் மட்டுமே 5 கோள்கள் பகையாக வருகிறது. இதனுடைய தாக்கமே நான் இந்த கடகலக்கணத்தை எடுத்து தொடர்ந்து கடகலக்கணத்தினுடைய விலாவாரியாக நாம் ஆய்வு செய்து உங்களுக்கு முன் உங்களுக்கு பயன் அளிக்கும் என்று நமக்கு கண்டிப்பாக தெரியும். மேலும் இந்த புதன் ஆகப்பட்டவர் இந்த சூரியனை 3 மாதங்கள் இணைந்தும் 3 மாதங்கள் முன்னாலும் 3 மாதங்கள் பின்னாலும் கண்டிப்பாக பயணம் செய்யக்கூடிய விரைவான சூரியனை விட சுக்கிரனை விட விரைவான கிரகங்கள் ஆகும். இது மாதக்கோள்கள் ஆகும். எனவே சந்திரனைக்கு அடுத்தபடியாக சூரியன் மாதத்தில் கோள்களும் புதனும் அதே மாதிரி சூரியனை விட்டு இணைந்தே வருவார்கள். உங்களுடைய ஆய்வுக்கு விட்டு விடுகிறேன். இந்த வகையில் விதிகளும் விதிவிலக்குகள் என்று எதுவுமே கூற முடியாது. எனவே 12 வீட்டுக்குடைய காரகத்துவங்கள் கெடுவதுடன் புதன் அனைத்து காரகத்துவங்களும் தன்னுடன் இணைந்தவர் மற்றும் அந்த வீடு கொடுத்தவர் மற்றும் அந்த நட்சத்திரம் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாரோ அந்த நட்சத்திரத்தினுடைய அதிபதியையும் கெடுக்கிறார். இந்த வித்தைகள், கல்வி, வித்தை, அவர் மற்றும் தாய்மாமன் மற்றும் அந்த மாமனார் என்று பெண் எடுக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய மாமனார் உடைய குடும்பங்களையும் இவருடைய மனைவியின் அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி அனைவரையுமே இந்த புதன் கெடுப்பார் என்பது. புதன் ஒரு அனைவரும் பாவத்துவம் மற்றும் சுபத்துவம் என்ற பார்வையில் அனைத்து கோள்களுமே சுபத்துவம் பாவத்துவம் நிறைந்ததுதான். தனியாக இவர் பாவ கோள், இவர் சுபக்கோள் என்று எந்த இதுவும் இருக்கும் இடத்திற்கு, சேர்ந்த இடத்திற்கு, பார்க்கும் இடத்திற்கு மாதிரி தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடியது புதனாகப்பட்டவர். கண்டிப்பாக தான் இருக்கும் இடத்திற்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு கிரகமாகும். எனவே இந்த 12வது பாவத்தினுடைய பலன்களை இத்துடன் நிறைவு செய்கிறேன். உங்களுடைய சிந்தனைக்கும் உங்களுடைய விழிப்புணர்ச்சிக்கும் உங்களுடைய ஆய்வுக்கும் விட்டு விடுகிறேன். என்னுடைய அனுபவங்கள் 50 ஆண்டுகளுக்கான அனுபவங்கள். ஒரு உதாரணமாக ஒரு சிறு பர்வத யோகத்தையும் இங்கே கூற கடமைப்பட்டுள்ளேன். 4/6/1951 தேதியில் குறிப்பாக புதன் மேசத்திலும், அது சித்திரை வைகாசி சூரியன், சுக்கிரன் கடகத்தில் இருப்பார். சில சமயம் 4 வீடுகள் தள்ளி சுக்கிரன் இருப்பார். அதற்கு பேர் பர்வத யோகம்.
எனவே கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம் இந்த 4 வீடுகளுக்குள் சூரியனுடன் இணைந்து வரக்கூடிய இந்த புதன் அங்கே வக்கரகதி அடைந்து மேசத்திலே நின்றிருப்பார் என்பது என்னுடைய அபிப்பிராயமாகும். எனவே பங்குனி கும்பராசியில் மாசியிலும், மீனத்தில் பங்குனி மாசத்தில் சூரியனும், மேசத்தில் என்னுடைய மேசத்தில் என்னுடைய இருக்கும் பொழுது சித்திரையும், ரிஷபத்தில் இருக்கும்போது வைகாசியும் நடப்பில் இருக்கும். இந்த 4 மாதங்கள் சூரியனுடன் இணைந்தே புதன் பயணம் செய்வார். ஆனால் அந்த குறிப்பிட்ட தேதி 4/6/1951 தேதியில் புதன் மேஷத்தில் உள்ளார். மற்றும் அது 6வது மாதம் என்பது வைகாசியாக இருக்கலாம். மேஷம் அல்லது வைகாசி ஆணி அந்த 6வது மாதம் என்பது. எனவே ஒன்று சூரியனும் ரிஷபத்திலேயும் மீனத்திலே இருப்பார். நன்றி, வணக்கம். தொடரும். நன்றி, வணக்கம். தொடரும்.